எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பயில்கிற பயிலப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானை வணங்கி தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இப்போ நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும். அப்பா, தாத்தா அல்லது பூர்வீகர்கள் இவர்கள் வாழ்ந்த அந்த இல்லத்தில், கிராமத்தில் அல்லது அந்த சொத்தை அனுபவிப்பதில் நமக்கு வாய்ப்பு இருக்குதா? ஏதேனும் பூர்வீக சொத்துக்கள் நமக்கு கிடைக்குமா, வருமா என்கின்ற ஏக்கம் எல்லா மனசுலையும் இருக்கு. எல்லாத்துடைய கேள்வியும் பூர்வீகம் நமக்கு ஒத்து வருங்களா, நம்ம போய் அங்கே இருக்கலாமா, அல்லது அந்த சொத்தை விற்று வேறு இடத்துல சொத்து வாங்கலாமா அப்படின்னு நம்ம எல்லாருடைய மனசுலையும் ஒரு ஏக்கம் இருக்கும். இந்த பூர்வீக சொத்து சில ஜாதகத்தின்படி தொடர்ச்சியாக வழி வழியாக வந்துக்கிட்டே இருக்கும். சிலருக்கு வழி வழியாக வராது, அது இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்படி இழந்த ஒரு ஜாதகத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை எனக்கு அனுப்பித்து தந்தவர் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பயிலுகிற உயர்திரு, நாங்கள் வந்து அவரை மலர் மருந்து ஐயான்னு சொல்லுவோம். அந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை நாதத்தை ஐயா அவர்கள் குடி இங்கே கொடுத்துருக்காங்க. அருள்மூர்த்தி ஐயா அவர்கள். ஜாதகர் பிறந்த தேதி பதினொன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது அஞ்சு இருபத்தஞ்சு பிஎம், ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. கன்னி லக்னம், ராசி வந்து கன்னி லக்னம், ராசி கட்ட சொல்கிறேன். கன்னி லக்னம், லக்னத்தில் குருவும் கேதுவும், மூன்றில் செவ்வாய் விருச்சகத்தில். இந்த விருச்சக ராசி திதி சூன்ய ராசியாக வருகிறது. சந்திரன் மகரத்தில்.
பிறக்கிறப்ப சந்திர தசை ஜீரோ வருஷம் மூணு மாதம். தற்பொழுது நடப்பில் சனி தசையில் ராகு புத்தி ஓடிட்டுருக்கு. மீனத்தில் சூரியன் சுக்கிரன் ராகு, மேசத்தில் புதன் சனி பகவான், ரிஷபத்தில் மாந்தி. நவாம்ச கட்டத்தில் மேசத்தில் மேச லக்னம், லக்னத்தில் புதன், ரிஷபத்தில் சனி பகவான், கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் ராகு, மகரத்தில் செவ்வாய், குரு சுக்கிரன் கேது கும்பத்தில், சூரியன் மாந்தி மீனத்தில். சந்திர தசையில் பிறந்திருக்காங்க. ஜீரோ வருஷம் மூணு மாதங்கள் நடப்பது சனி தசை ராகு புத்தி. இந்த சனி பகவான் ஐந்தும் ஆறுக்கும் உரியவராக வருகிறார். லக்னத்துக்கு எட்டில் அமர்ந்திருக்கிறார். கேது சாரம் பெறுகிறார். இவங்களுடைய கேள்வி ரெண்டு கேள்வி தான். ஒன்று தந்தையை பற்றி, ஏன்னா ராகு மீனத்தில் சூரியனுடனும் சுக்கிரனுடனும் அமர்ந்திருக்கிறது. ரெண்டு கேள்வி தான், பூர்வீகம் தந்தையை பற்றி. அவங்களும் ஆமான்ட்டாங்க. இப்போ இந்த ஜாதகத்தை எடுக்கிறோம். ஜாதகத்தை எடுத்தோடனே கிருஷ்ணபக்ஷ தசமி திதியில் பிறந்திருக்காங்க. சிம்மமும் விருச்சகமும் திதி சூனியமாக வருகிறது. சிம்மத்துக்குரிய சூரிய பகவான் மீனத்தில் சுக்கிரன் ராகுவோட இணைந்திருக்கிறார். மூணாம் வீடு விருச்சகம், மூன்றாம் அதிபதி மூணிலே இருக்கிறார். திதி சூனிய வீடாக வருகிறது. அப்போ இந்த ஜாதகத்தை பார்க்குறோம். முதல்ல லக்னாதிபதி எட்டில் அமருகிறார், அதுவும் குற்றம். கூட நீசம் பெற்ற சனி பகவானுடன் அமர்கிறார். அவர் ஐந்தாம் ஐந்தாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதி. லக்னத்திற்கு உபயலக்கணத்திற்கு பாதகாதிபதி குரு பகவான் லக்னத்துக்கு வந்துடுறார். அவர் லக்னாதிபதி பார்வை பெறவில்லை என்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். ஒரு பாதகாதிபதி சரலக்கணத்துக்கு பதினொன்று, ஸ்திரலக்கணத்துக்கு ஒன்பது, உபயலக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி. இவர்கள் எங்கு இருந்து எந்த கிரகத்தின் பார்வை பெற்றால், தொடர்பு பெற்றால் அவர்கள் பாதகம் செய்ய மாட்டார்கள் என்பதை நம்ம பாடத்திட்டத்தில் வச்சிருக்கோம். அப்போ உபயலக்கணத்துக்கு ஏழுக்குரியவர் பாதகாதிபதி குரு பகவான் பாவருடன் சேர்ந்து லக்னத்திலே இருக்கிறார். குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். அஞ்சாம் அதிபதி நீசமாவதை கவனிக்க வேண்டும். ஒன்பதாம் அதிபதி பிதுர்காரகனான சூரியனுடன் ஏழாம் வீட்டில் பாவருடன் அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் அஸ்தங்கம் வக்ரமாயிருக்கிறார். அப்போ இந்த ஜாதகத்துக்கு நம்ம சொன்னோம், பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்திருந்தா நீங்கள் கோடீஸ்வரர், அப்படி தாங்க இருக்கிற நாங்கள். அப்பாவுக்கு தீர்க்க ஆயுள், ஒன்பதாம் இடத்தில் மாந்தி இருந்தாலும் அவர் திதி சூனிய ராசியிலிருந்து செவ்வாயினுடைய பார்வை பெறுவதால் அந்த ஒன்பதாம் இடத்துக்கு ஆயுள் அதிகமாகுது. அது இல்லாமல் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கிறார்.
இதுக்கு ஜாதக அலங்கார பாடல் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, பூர்வீக வீடு இல்லை ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. வழங்கும் லக்னாதிபதி பண்பலனின்றியே, லக்னாதிபதி பலன் இல்லாமல் போயிடணுமா. வழங்கும் லக்னாதிபதி பண்பலனின்றியே முழங்கும் ஆறின் முன் நாளில் உறைந்திடில். ஆறு முன்னாள்னா பன்னெண்டு, ஆறு பன்னெண்டில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. நாம் எட்டையே எடுத்துக்கலாம். முழங்கும் ஆறின் முன் நாளில் உறைந்திடில் தலங்கும் ஜன்மம் தனை பாவர் கண்டிடில். ஜன்மத்தை பாவர் பார்க்கணும். இங்க சுக்கிரன் பார்க்கறாரு, ராகு பார்க்கறாரு. பனிரெண்டாம் வீட்டு அதிபதி திதி சூனிய ராசி அதிபதி பாவரான சூரியன் லக்னத்தை பார்க்கிறார். பழங்கு வாழ்மனை பங்கும் இல்லான் என்னே அப்படிங்கிறாங்க. வழங்கும் லக்னாதி பண் பலனின்றிய முழங்கும் ஆறின் முன் நாளில் உறைந்திடில் தலங்கும் ஜன்மம் தனை பாவர் கண்டிடில் பழங்கு வாழ்மனை பங்குமில்லான். பங்கு இல்லையாம். எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க பாடல். லக்னாதிபதி முதல்ல பண்பலன் என்று இருக்கணும், பலம் பெற்று இருக்கக்கூடாது. முழங்கும் அந்த லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டுல போய் மறைந்திருக்கணும். இது மட்டும் போதுமா இந்த பாடலுக்கு? இல்லை, துணை விதிகள் வேண்டுமல்லவா? எங்க குருநாதர் சொல்வார், கொடிக்கம்பம் எஸ்பி சோமசுந்தரம் ஐயா அவர்கள், பாடல் முழுமை பெற வேண்டும் என்றால் துணை விதிகள் வேண்டும். அப்போ லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் பூர்வ ஜென்ம அந்த இடம், பூர்வ புண்ணியம், அது அவங்க சம்பந்தப்பட்டது. அப்ப ஐந்தாம் அதிபதியும் நீசமாகிறார், அவருடன் சேர்ந்து லக்னாதிபதியும் எட்டில் மறைகிறார். அப்ப ஐந்தாம் அதிபதி எட்டில் மறைவதும் லக்னாதிபதி எட்டில் மறைவதும் சனி பகவான் நீசமாவதும் அவருக்கு பூர்வீக சொத்து இல்லை, இருக்காது, இருந்தாலும் பயன்படுத்த முடியாது என்று அறுதிட்டு கூறுவதற்கு இந்த பாடல் சான்றாக இருக்கிறது. சரி, அப்பாவுக்கு ஆயில் தொண்ணூத்தி மூணு வயசுக்கு மேல இருக்கார். அவருக்கு ஏன் ஆயில் அதிகமாயிற்று? கௌசிக சிந்தாமணி பாடல் இருநூத்தி பத்து. காரகருக்கு ஐந்தேழு ஒன்பான் காரிசை ராகு நிற்கில் மதியத்தோன் பாக்கியத்தில் வலுவின்றி நீச மெய்தல் பதியத்தில் பாலன்தான் பண்புடன் பிறப்பானாகில் பிதுருடன் பூமி பொன்னும் பேசலாம் நாசமன்றே. அப்பா இருக்காரு, ஆனால் பூமி பொன்னும் நமக்கு சேரல. இப்போ கன்னி லக்னம், லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் தகப்ப தகப்பனாரை குறிப்பது. அந்த தகப்பனாருக்குரிய கிரகம் சுக்கிர பகவான். அந்த வீட்டுக்கு பதினொன்னுல உட்கார்ந்து இருக்கிறாரு. நாலாம் அதிபதியான சூரியனுடன் சேர்ந்திருக்கிறார், ராகுவுடன் சேர்ந்திருக்கிறார். ஒன்பதாம் இடத்திற்கு அஷ்டமாதிபதியான குரு பகவான் அந்த லக்னத்தை பார்த்துறார், லக்னாதிபதியை பார்த்துறார். லக்னாதிபதியும் பார்க்கிறார், லக்னத்தையும் பார்க்கிறார். எனவே அஷ்டமாதிபதி லக்னாதிபதியையும் லக்னத்தையும் பார்த்தால் தீர்க்காயில். ஆனால் பூர்வீக சொத்திலிருந்து வெளியே வந்துடணும் வந்துடணும். அதாவது ஒரு ஜாதகத்தில் ஒரு பாவகம் எதை கொடுக்கும், அந்த கிரகம் எதை இழக்க வைக்கும் என்பதுதான் ஜோதிடத்தில் மிக முக்கியமான விதிகள். ஜோதிடம் என்பது மூன்று விதிகளுக்குள் அடங்கி இருக்கிறது. அந்த ஜாதகர் தனிப்பட்ட முறையில் படக்கூடிய இன்பமோ துன்பமோ அவர், அடுத்தது அவர் சார்ந்த குடும்பம், குடும்ப உறவுகள், மூன்றாவது சமூக தொடர்புகள், வேலை வாய்ப்பு, நண்பர்கள், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மூன்று விஷயத்துக்குள்ளதான் அந்த ஜாதகம் பயணிக்கும். ஒன்று தன்னை சார்ந்தது, இன்னொன்று அவர்கள் சுற்றி இருப்பது குடும்பம், குழந்தைகள், உறவுகள், மூன்றாவது வெளிவட்ட பழக்கம், நண்பர்கள், தொழில், எது வேணாலும் வச்சுக்கலாம். அப்போ அப்பாவுக்கு தீர்க்க ஆயுளுக்கு நமக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லங்க. இப்போ இந்த இதில் பாருங்க, கௌசிக சிந்தாமணியில் காரகருக்கு ஐந்தேழு ஒன்பானில் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துக்குரிய சுக்கிர பகவான் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு ஐந்து ஏழு ஒன்பதுல யார் இருக்கா பாருங்க, செவ்வாய் இருக்கிறார் ஒன்பதாம் இடத்துல. அப்போ பூர்வீக சொத்து அவருக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஒரு பாவகத்திற்கு அல்லது பாவக அதிபதிக்கு ஐந்து ஏழு ஒன்பதில் காரி செய் ராகு, காரினா சனி பகவான், சேய்னா செவ்வாய், காரகருக்கு ஐந்தேழு ஒன்பான் காரி செய் ராகு நிற்கில் மதியத்தோன் பாக்கியத்தில் வலுவின்றி நிற்க. அப்போ மதியத்தோன் என்றால் சந்திரன், பாக்கியஸ்தானாதிபதியும் வலுவிழந்து போகணும். அப்ப இந்த அப்பா ஸ்தானத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சனி பகவான், அவர் நீசமாகிறார். மதியத்தோன் என்றால் சந்திரன், அவரை மேசத்தில் இருக்கிற சனி பகவான் பார்க்கிறார். எனவே சனி பகவான் பார்வையினால் சந்திரன் வலுவிழந்து போகிறார். நீசம் பெற்ற சனி பகவான் பார்வையினால் சந்திரன் வலுவிழந்து போகிறார். காரகருக்கு ஐந்தேழு ஒன்பான் காரிசை ராகு நிற்கில் மதியத்தோன் பாக்கியத்தில் வலுவின்றி நீசமெய்தல் பதியத்தில் பாலந்தான் பண்புடன் பிறப்பானாகில் பிதுருடன் பூமி பொன்னும் பேசலாம் நாசமன்றே. இதை விட அவங்க அப்பாவுக்கு ஆயில் தொண்ணூத்தி மூணு வயசுக்கு மேல நூறு வயசு தொடுவார். அதுக்கு ஜாதக அலங்கார பாடல் இருக்கிறது. இரும் ஜன்மாதி இதுவே பலனாய் நறுஞ்சுவர் நோக்க நன்னி கேந்திரத்தில் உரினே லட்சுமி தொடர்ந்து பூவரசாய் தெரிந்திடும் நூறென செப்பும் மாதே அப்படிங்கிறாங்க. அப்ப இருஞ்சன்மாதிபதி இதுவே பலனாய். அப்பா ஸ்தானத்துக்குரிய ஜன்மாதிபதி யாருங்க? சுக்கிரன். அவர் ஒன்பதாம் வீட்டிற்கு எங்க இருக்கிறாருங்க?
பதினொன்னில் இருக்கிறார். அவரை அஷ்டமாதிபதி பார்க்கிறார். எனவே அப்பாவுக்கு நீண்ட ஆயுள். ஆனால் அப்பா ஸ்தானத்துக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அப்பா ஸ்தானத்துக்குரிய சுக்கிரனை பார்த்ததுனால அவர் நீண்ட ஆயுளுடன் இருக்கிறார். பூர்வீக சொத்து ஏன் இவர்களை விட்டு போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஞ்சுக்கு அஞ்சான அஞ்சாம் அதிபதி நீசம், ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் லக்னத்துக்கு பனிரெண்டாம் அதிபதியுடன் சூரிய பகவானுடன் சேர்ந்து ஏழில் அமர்வதாலும், அது லக்னத்துக்கு உபயலக்னத்துக்கு பாதகஸ்தானமாக இருப்பதனாலும், பாதகாதிபதி லக்னத்துக்கு வருவதனாலும் அவர்களுக்கு பூர்வீக சொத்து அமையல, அமையாது. அப்போது இவங்களுக்கு பூர்வீக சொத்து இல்லை என்பதற்கு ஒரு ஜாதக அலங்கார பாடல். அந்த பாடலே கௌசிக சிந்தாமணியுடன் ஒத்து போகிறது. இருநூத்தி பத்தாவது பாடல். அப்பாவுக்கு நீண்ட ஆயுள். அப்போ ஒன்பதாம் வீட்டு அதிபதி பலம் பெற்றால் தீர்க்க ஆயுளை தரும், செல்வத்தையும் தரும். எதை தரும் எதை தராது என்பது சொல்லு சொல்வதில் தான் ஜோதிடம் இருக்கிறது. இதில் மிக முக்கியமான குறிப்பு, தாயார் ஸ்தானம் நாலாம் இடம் இருக்கு, சந்திரன் இருக்காங்க, அவங்களுக்கு அஞ்சாம் பார்வை இருக்கு. பாருங்க, குருவுக்கு சந்திரனையும் பார்க்கிறாரு, பிதுர்காரகனான சூரியனையும் பார்க்கிறாரு, ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். சந்திரன் கடகத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார், சூரியன் வர்க்கோத்தமமாயிருக்கிறார். எனவே இவருக்கு தந்தை தாயில் தந்தை தாயுள் அவர்களுடைய தந்தை தாய் ஆயுள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும், தாயாருடைய ஆயுள் அதிகமாக இருக்கும். பூர்வீகத்தில் இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை என்று ஜோதிட சுருதிகளின் படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் அமைந்திருக்கிறது என்று சொல்லி ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் சுக்கிரன் வக்ரமும் பெற்றிருக்கிறார், அஸ்தங்கமும் ஆகியிருக்கிறார், கூட பாவருடன் சேர்ந்திருக்கிறார், அந்த வீட்டதிபதி பார்வையும் பெறுகிறார். இந்த கருத்தை நம்ம நேற்று பேசின வகுப்புல கவனமாக சிந்திச்சு கொஞ்சம் மனசுல எடுத்துக்கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி இன்றைய பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவருடைய திருக்கரங்களிலும் என் இரு குருமார்களுடைய திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்வேன் என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி.